ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. மூணுமே காங்கை மாடுங்க. ஒரு கன்று மாடு, 2 சென மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரணுங்க. கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் சிந்தாயூருங்கன்ற ஊருங்க. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி இரண்டாம் ஈத்துங்க. 6 புல் கிடாரி இரண்டாம் ஈத்துங்க. காளை கன்று கன்று ஈண்டி என்னோட 10 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல கிடேரிங்க, நல்ல நைஸ் கிடேரி, நல்ல முகத்தில் நல்ல முகம், கொம்பு அமைப்பு நல்ல அமைப்புங்க. நல்ல நைஸ் தோல், உடசலான கிடேரிங்க. நல்ல பால் மயிலில் லட்சணமான கிடேரிங்க. நல்ல திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறங்க முடியாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. பின் விலாசம் நல்ல விலாசம், புறவை ஏத்தமான கிடாரி. நல்ல மின்மடி மாடு, அடைச்ச மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வற்றிடும். கறக்கிறதுக்கு அப்படி பூ மாதிரி இருக்குது. நீங்கள் கால் அணைச்சி குண்டாவை கீழே வச்சு வச்சு கறந்தீங்கன்னா ஒரு எட்டி கூட பின்னுக்கு எடுக்காதுங்க. கறந்து முடிக்கிறதுன்னு கால் எடுக்காதுங்க. அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. மாடுங்கன்னு சொல்லி சுத்தமாக இருக்குது. இதோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5, சாயந்தரம் 2.5. ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக 4லேருந்து 5 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. கறந்து கண்ணு தெளிவாக ஊட்டிக்கு, எந்த தெளிவாக ஊட்டிக்கிங்க. அந்தளவுக்கு கேரண்டி இருக்குது. கறவைத்திறன் நல்ல கறவைத்திறன். ஆனால் மடிக்கும் பாலுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. நாட்டு மாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மடி பெருசாக இருக்காது. ஆனால் ஒரு மாடு மடி இருக்கும், ஒரு மாடு மடி இருக்காது. ஆனால் இது வந்து உள்மடி மாடு. கறந்துட்டிங்கன்னா சப்புன்னு மடி வற்றி போயிடுங்க. கறவைக்கு வந்து 100க்கு 100% கேரண்டிங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாங்க. தெளிவான கிடேரிங்க. 4 to 5 litre பால் கேரண்டியாக வருங்க. மற்றபடி எந்த தவறுகள் இல்லைங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்ப பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. 9 மாதம் சினை. மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. எங்கே தொட்டு எங்கே நின்னாலும் பொட்டாட்டம் நிற்கிதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டி எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. நல்ல பெருவெட்டுக்கு, நல்ல நீளம் உயரம், நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. நல்ல புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிச்சட்டு நல்லா அடைச்ச மடிச்சட்டு உள்மடி மாடுங்க. படந்த மடிச்சட்டு 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. கறக்கறக்கு பூ மாதிரி இருக்குங்க. கால் அணைக்க செலவில்லைங்க. நல்ல மாடு, ஹெவி சைஸ் மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் 4, 3, 7 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. 7 லிட்டர் கறந்து கன்று ஊட்டிருன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து 6 லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். கண்ணுக்கு போக 6 லிட்டர் பால் உத்தரவாதம் கொடுக்கலாங்க. 100க்கு 100% கேரண்டி உண்டுங்க. 6 லிட்டர் குறைஞ்சா மாடு ரிட்டன் எடுத்துக்கலாங்க. அந்தளவுக்கு கேரண்டி உண்டு. மாட்டில் தெளிவாக இருக்கும். வச்ச காலம் பொண்ணு கிடக்காத கறவைக்கு நல்ல குணமாக இருக்கும். எங்கே தொட்டு எங்கே நின்னாலும் ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. தெளிவாக இருக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடு, நீளம் உயரம் நல்ல பெருவெட்டு இருக்குதுங்க. தாடை அருந்து அடுத்த புல் கொடி இறக்க கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க.
எல்லா லட்சணமும் இருக்குது. மாடு வண்டி ஏறுற சைஸ் இருக்குது. வெறும் மாடு விற்றிங்கனாவே இன்றைக்கி மாடு 50,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு மாடு சைஸ் இருக்குங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 65 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடு. விற்பனைக்கு கற்கா மயிலைங்க. விற்பனைக்கு மயிலை மாடு. கரம்பு அதிகமாக இருக்குதுங்க. அதை கற்கா மயிலைன்னு சொல்லுவாங்க. கரம்பு அதிகமாக இருக்குங்க. கன்று போட்டால் அந்த கரம்பை நீங்கிடும். மூன்றாம் ஈத்து 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்ட பிற்பாடு கறவைக்கு காலை அணைச்சும் கறக்கலாம், அணையாமல் கறக்கலாங்க. எப்படி கறந்தாலும் நின்றுக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்ல மடிச்சட்டுங்க. சிந்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்காது. அந்தளவுக்கு நல்ல பைச்சட்டில் இருக்குது. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்ல மாடு, ஜெயஜாண்டிக்கான மாடு, தெளிவான மாடு. நல்லா திமிழ் பார்த்தீங்கன்னா இந்த மயில அந்த மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திமிழ் தான் வண்டி ஏறுற மாதிரி இருக்குங்க. திமிழ் நல்லா கிடை மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான மாடுங்க. கறவைக்கு 100க்கு 100% கேரண்டி உண்டுங்க. இதோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு 6-7 லிட்டர் பால் கறக்காங்க. 4, 3, 7 லிட்டர் கறந்து கண்ணு தெளிவாக ஊட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குதுங்க. நல்ல மாடு, தெளிவான மாடு, நல்ல குணத்தில் நல்ல குணம், நல்லா சாதுவாக இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்களை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. மூணுமே தெளிவான மாடு. காங்கை மாட்டில் நம்ம நாளாச்சும் காங்கை மாடு வாங்கி இன்றைக்கி காங்கை மாடு 3 மாடு வாங்கியிருக்கோம். மூணுமே தெளிவான மாடு. எது வேணாலும் தேர்வு செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.